மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி நாலு, ஒளி, ஆயத்து ஐம்பது முதல் அறுபத்தி நாலு வரை. அவர்களுடைய இருதயங்களில் நோய் இருக்கிறதா? அல்லது அவர்கள் சந்தேகப்படுகிறார்களா? அல்லது அல்லாவும் அவனுடைய தூதரும் தங்களுக்கு அநியாயம் செய்வார்கள் என்று அஞ்சுகிறார்களா? அல்ல, அவர்களே அநியாயக்காரர்கள். நம்பிக்கை கொண்டவர்களிடம் அவர்களுக்கிடையே தீர்ப்பு கூறுவதற்காக அல்லாவிடமும் அவனுடைய தூதரிடமும் அழைக்கப்பட்டால் அவர்கள் சொல்வதெல்லாம் நாங்கள் செவியேற்றோம் கீழ்ப்படிந்தோம் என்பதுதான். இவர்கள்தாம் வெற்றியடைந்தவர்கள். இன்னும் எவர்கள் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து அல்லாவுக்கு மாறு செய்வதை அஞ்சுகிறார்களோ அவர்கள்தாம் வெற்றி பெற்றவர்கள். இன்னும் நீர் கட்டளையிட்டால் நிச்சயமாக புறப்படுவதாக அல்லாவின் மீது உறுதியாக சத்தியம் செய்து கூறுகிறார்கள். நீங்கள் சத்தியம் செய்யாதீர்கள், கீழ்ப்படிதல் தெரிந்ததுதான். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிவான் என்று கூறுவீராக. அல்லாவுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், இன்னும் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று நீர் கூறுவீராக. ஆனால் நீங்கள் புறக்கணித்தால் அவர் மீதுள்ள கடமையெல்லாம் தன் மீது சுமத்தப்பட்டதுதான். இன்னும் உங்கள் மீதுள்ளது உங்கள் மீது சுமத்தப்பட்டதுதான். எனவே நீங்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நீங்கள் நேர் வழி பெறுவீர்கள். இன்னும் தெளிவாக எடுத்துரைப்பதை தவிர தூதர் மீது கடமையில்லை. உங்களில் எவர் நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றார்களோ அவர்களை அவர்களுக்கு முன்னிருந்தோரை ஆட்சியாளர்களாக ஆக்கியது போல் பூமிக்கு நிச்சயமாக ஆட்சியாளர்களாகி வைப்பதற்காகவும், இன்னும் அவன் அவர்களுக்காக பொருந்திக் கொண்ட பாதையில் அவர்களை நிச்சயமாக நிலைப்படுத்துவதற்காகவும், அவர்களுடைய அச்சத்தை திடமாக அமைதியைக் கொண்டு மாற்றி விடுவதாகவும் அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். அவர்கள் எதனையும் எனக்கு இணை வைக்காது அவர்கள் என்னையே தியானிப்பார்கள். இதன் பின்னரும் எவர் மாறு செய்கின்றாரோ அவர்தாம் பாவிகள்.
நீங்கள் கருணை புரியப்படும் பொருட்டு நீங்கள் இறை உணர்வுகளில் நிலைத்து நில்லுங்கள். இன்னும் தூய்மைக்குரியனவற்றையும் கொடுத்து வாருங்கள். மேலும் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். நிராகரிப்பவர்கள் பூமியில் முறியடித்து விடுவார்கள் என்று நிச்சயமாக நீங்கள் எண்ண வேண்டாம். இன்னும் அவர்கள் ஒதுங்குமிடம் நெருப்புதான். திடமாக அது மிக கெட்டு சேரும் இடமாகும். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் வலக்கரங்களாக இருப்பவர்களும் உங்களிலுள்ள பருவம் அடையா சிறுவர்களும் மூன்று நேரங்களில் உங்களிடம் அனுமதி கோர வேண்டும். அதிகாலை தியானத்திற்கு முன்னரும் நீங்கள் உங்கள் உடைகளை களைந்திருக்கும் முற்பகல் நேரத்திலும் இரவு தியானத்திற்கு பின்னரும். ஆக இம்மூன்று நேரங்களும் உங்களுக்காக மூன்று அந்தரங்க வேளைகளாகும். இவற்றைத் தவிர உங்கள் மீதும் அவர்கள் மீதும் குற்றமில்லை. இவர்கள் அடிக்கடி உங்களிடமும் உங்களில் ஒருவர் மற்றவரிடம் வர வேண்டியவர்களாக இருப்பதனால் இவ்வாறு அல்லாஹ் தன் ஞானங்களை உங்களுக்கு விவரிக்கின்றான். மேலும் அல்லாஹ் நன்கு அறிந்தவன், ஞானமிக்கவன். இன்னும் உங்களிலுள்ள குழந்தைகள் பிராயம் அடைந்துவிட்டால் அவர்களும் தங்களுக்கு மூத்தவர்கள் அனுமதி கேட்பது போல் அனுமதி கேட்க வேண்டும். இவ்வாறே அல்லாஹ் தன்னிடமிருந்து தெளிவை உங்களுக்கு விளக்குகின்றான். அல்லாஹ் அறிந்தவன், ஞானமிக்கவன். மேலும் பெண்களில் விவாகத்தை நாட முடியாத வயதாகிவிட்ட பெண்கள் வெளிப்படுத்தும் நோக்கமின்றி தங்கள் மேலாடை களைந்திருப்பது அவர்கள் மீது குற்றமில்லை. ஆனால் ஒழுங்கை பேணிக் கொள்வது அவர்களுக்கு மிகவும் நலமாக இருக்கும். அல்லாஹ் செவியேற்பவன், நன்கு அறிபவன். குருடர் மீதும் குற்றமில்லை, முடவர் மீதும் குற்றமில்லை, நோயாளிகள் மீதும் குற்றமில்லை, உங்கள் மீதும் குற்றமில்லை. நீங்கள் உங்கள் வீடுகளிலோ அல்லது உங்கள் தந்தைமார் வீடுகளிலோ அல்லது உங்கள் தாய்மார் வீடுகளிலோ அல்லது உங்கள் சகோதரர்கள் வீடுகளிலோ அல்லது உங்கள் சகோதரிகள் வீடுகளிலோ அல்லது உங்கள் தந்தையின் சகோதரர்கள் வீடுகளிலோ அல்லது உங்கள் தந்தையின் சகோதரிகள் வீடுகளிலோ அல்லது உங்கள் தாயின் சகோதரர்கள் வீடுகளிலோ அல்லது உங்கள் தாயாரின் சகோதரிகள் வீடுகளிலோ அல்லது எதன் சாவிகள் உங்கள் வசம் இருக்கிறதோ அல்லது உங்கள் தோழர்களின் வீடுகளிலோ நீங்கள் சேர்ந்தோ அல்லது தனித்தனியாகவோ உணவருந்துவது உங்கள் மீது குற்றமாகாது. ஆனால் நீங்கள் எந்த வீட்டில் பிரவேசித்தாலும் அல்லாவிடமிருந்து உங்களுக்கு கிடைத்திருக்கும் பாக்கியமிக்க பரிசுத்தமான நல்ல தூய பேச்சுக்களையே நீங்கள் உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு அல்லாஹ் உங்களுக்கு அத்தாட்சிகளை விவரிக்கின்றான். அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டவர்களே நன்மை அடைந்தவர்கள் ஆவார்கள். மேலும் அவர்கள் ஒரு பொதுவான காரியம் சம்பந்தமாக அவருடன் இருக்கும்போது அவருடைய அனுமதியின்றி செல்ல மாட்டார்கள். உம்மிடத்தில் அனுமதி பெற்றுச் செல்பவர்களே நிச்சயமாக அல்லாவின் மீதும் அவன் தூதர் மீதும் உண்மையாகவே நம்பிக்கை கொண்டவர்கள். ஆகவே தங்கள் காரியங்கள் சிலவற்றுக்காக அவர்கள் உம்மிடம் அனுமதி கேட்டால் அவர்களில் நீர் விரும்பியவருக்கு அனுமதி கொடுப்பீராக. இன்னும் அவர்களுக்காக அல்லாவிடம் நீர் மன்னிப்பு கோருவீராக. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், கருணையாளன். உங்களில் ஒருவர் மற்றொருவரை அழைப்பது போல் உங்களுடைய தூதரை அழைக்காதீர்கள். உங்களிலிருந்து எவர் மறைவாக நழுவி விடுகின்றாரோ அவர்களை திடமாக அல்லாஹ் நன்கறிவான். ஆகவே எவர் அவருடைய கட்டளைக்கு மாறு செய்கின்றார்களோ அவர்கள் தங்களை சோதனை பிடித்துக் கொள்வதையோ அல்லது தங்களை நோவினை தரும் வேதனை பிடித்துக் கொள்வதையோ அஞ்சிக் கொள்ளட்டும். வானங்களிலும் பூமியிலும் உள்ள யாவும் நிச்சயமாக அல்லாவுக்கே சொந்தம் என்பதை அறிந்து கொள்வீர்களாக. நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அதை அவன் அறிவான். மேலும் அவனிடத்தில் அவர்கள் மீட்டப்படும் அந்நாளில் அவன் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதையும் அவர்களுக்கு அறிவிப்பான். மேலும் அல்லாஹ் எல்லா பொருட்கள் பற்றியும் நன்கறிபவன். அல்ஹம்துலில்லாஹ்.